பூர்வக்குடியான தமிழ்குடி மலைவாழ் மக்கள் குறிஞ்சி நில மக்கள் முன்னேற்றக் கழகம் காடுகளிலிருந்து மலையிலிருந்து புலம்பெயர்ந்து இன்றைக்கு ஆதரவற்று புறம்போக்கு தரையிலே வாழக்கூடியவர்கள், மலைக்குறவர்கள், எஸ்டி என்று சொல்லப்படக்கூடியவர்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா கோரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் குறிஞ்சி நில மக்கள் முன்னேற்ற கழகத்தின் வழிகாட்டுதலோடு மனு வழங்கியிருக்கிறார்கள். ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்கள் தங்களுக்கு இருப்பதற்கு இடமில்லை, வீடு இல்லை என்று சொல்லி இன்றைக்கு மாவட்ட ஆட்சியரிடத்தில் மனு கொடுத்து அதற்கான ரசீதை பெற்று திரும்பி வந்திருக்கிறார்கள். தமிழக அரசு, மாவட்ட நிர்வாகம் உரிய நடவடிக்கை எடுத்து இவர்களுக்கு இலவச வீடு வழங்க வேண்டும் என்கிற கோரிக்கையை முன்வைத்திருக்கிறார்கள். இலவச வீட்டுமனை பட்டாவையும் வீடையும் வழங்க ஆவணம் செய்ய வேண்டும் என மாவட்ட நிர்வாகத்திற்கு மாவட்ட ஆட்சியரிடத்திலே மனு கொடுத்து அதற்கான ரசீதையும் பெற்றிருக்கிறார்கள். ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்கள் வீடற்று நிலமற்று ஏழைகளாக புறம்போக்கு நிலத்திலே குடிசை போட்டு தங்கியிருக்கிறார்கள். அவர்களுக்கு வீட்டு மனையும் இலவச பட்டாவும் வழங்கிட குறிஞ்சி நில மக்கள் முன்னேற்ற கழகத்தின் மாநில துணைத் தலைவர் வெங்கடேசன் அவர்களும், ராஜி மாநில நிர்வாகி ராஜி அவர்களும், மகளிரணி வசந்தா போன்றவர்களும் இங்கே தங்கியிருக்கிறார்கள். நிலமற்ற ஏழைகளுக்கு அரசு ஆவணம் செய்ய வேண்டும், நிலம் வழங்க வேண்டும், இலவச வீட்டுமனை பட்டா வழங்க வேண்டும், வீடுகள் வழங்க வேண்டும், அரசு தொகுப்பு வீடுகளை கொடுக்க வேண்டும் என்கிற எண்ணற்ற கோரிக்கைகளை இங்கே கொடுத்திருக்கிறார்கள்.